விசிகா உடைய போகுதுங்க. சிறுத்தை குட்டிகள் சீறுகிறதா?
காரணம் யாரு?
திருமாவின் மீது கோபம் கொள்கிறதா? சிறுத்தை குட்டிகளுக்கு ரோஷம் வருகிறதா அப்படின்னு.
பாஜக கூட்டணியும் பாமக கூட்டணி இருக்கக்கூடிய எந்த கூட்டணி கூட நான் கூட்டணி வச்சுக்க மாட்டேன். arasiyal பின்னாடி எவ்வளவு பெருசா இருந்தாலும் பரவாயில்ல, அதை எதிர்கொள்வோம் சொல்லி எங்க அண்ணன் இப்ப கூட சமீபத்துல பேசுறாரு.
அப்படின்னா இந்த வட்டம் திமுக ஒரு கூட்டணி இல்லைன்னு சொல்றீங்க.
ஏன் அதான் பாமக உள்ள போக மாட்டாங்க.
பாமக வேற போகுது.
எங்க அண்ணன் திரும்ப இருக்கும்போது போவாருதா, நீங்க பார்த்தது கிடையாதுலா.
இது இவரை எப்படி கலட்டி விட தெரியாம முடிச்சுட்டு இருக்காங்க. அதை ரெண்டு சீட்டு கேட்டார்ல, மூணு கேட்டாரு, ரெண்டுன்னாங்க.
ஆ ஆ ஆ
முதல் நாட்டை பேச்சுவார்த்தை சொல்லி ஒண்ணுன்னு சொல்லி இருக்காங்களாமா.
ஏங்க இப்ப வெள்ளுங்க மாநாடு நடத்துறாங்களா?
அதனாலதான் ஒண்ணு. நீ எப்படி நீ எப்படி வெல்லும் சாணாயம் சொல்லியிருப்ப?
ஏங்க அந்த கூட்டத்தை போட்டுதாங்க. ம்
நீ நியாயமா வெல்லும் கட்சியில் முக்கியமாக ஒருத்தர் இணைஞ்சிருக்காரு. அவரை பத்தியும் இலவு காத்த கிளி ஒண்ணு கட்சியில தற்கொலை பண்ணிக்க போகுது. அந்த இலவு காத்த கிளியை பத்தி தான் சொல்ல போறோம்.
இல்ல அது ஒரு பஞ்சுதாங்கிறது நம்ம வெடிச்சு சொல்ல போறோம் கரெக்டா.
ஆமா, எங்க வீடியோ பார்க்கல நீங்க? நாங்க பார்த்தோங்க இணையதளத்துல. அண்ணன் திரும்ப நடக்க என்ன, அண்ணாமலையை பார்க்க என்ன, கட்டி பிடிக்க என்ன சந்தோஷம் என்ன, ஏ அப்பா.
ஆ
அண்ணே, நமக்கு arasiyal வேண்டாண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சான்.
நண்பர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
arasiyal நம்ம arasiyal vetti pechu கிட்டத்தட்ட ஒரு விஷயத்தை சாதிச்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறேன்.
vetti pechu. ஆமா, என்ன சாதிச்சிருக்கீங்க? நானும் ஆமாங்க, அத சொல்லுங்க.
விசிகா உடைய போகுதுங்க.
நீங்க நினைச்சது நடக்க போகுது.
உடைகிறதா விசிகா?
ம்
நாட்டில் ஏற்படுகிறதா கலவரம்?
கலவரம். அதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் யாரு?
சிறுத்தை குட்டிகள் சீறுகிறதா? திருமாவின் மீது கோபம் கொள்கிறதா? சிறுத்தை குட்டிகளுக்கு ரோஷம் வருகிறதா அப்படின்னு
What nonsense you are talking about me?
சில கேள்விகளை நீ வந்து இணையதளங்கள் எழுப்ப ஆரம்பிக்கலாம்.
நம்ம டக்கு டக்குன்னு அடுக்கலாம்.
நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தா, விசிகானாலே சம்பவம் தானே.
என்ன நடந்ததுங்க? இங்க எவ்வளவு சம்பவம் தான் விசிகா அப்படின்னு சொல்லலாம்.
சம்போ மகாதேவா அப்படின்னு சம்பவம் பண்ணுவாங்க நம்ம ஆளுங்க.
சரி, என்ன சம்பவம் பண்ணிட்டீங்க?
என்னடா சம்போ மகாதேவான்னு சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, பிஜேபியை பாராட்டின ஒருத்தர், பிஜேபிக்கு ஃபண்டு கொடுத்து உதவின ஒருத்தர் விசிகால நினைஞ்சிருக்காரு.
ம் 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 எங்க அண்ணன் திருமாவளவன் ரொம்ப தெளிவான ஆளு.
ஆஹ்
பாஜக இருந்து வரக்கூடிய ஒருத்தனும் பாமக இருந்து வரக்கூடிய ஒருத்தங்களும் எங்க கட்சிக்கு தேவையில் நேரடியாக அவர் அறிவிப்பு செய்த ஒரு மகத்தான தலைவர் எங்க எழுச்சி தமிழருங்க.
சொன்னதெல்லாம் அப்படியே செஞ்சிருந்தாரா?
ஒரு பக்கத்துல இன்னொரு இன்னும் சொல்லிடுறேன், பாஜக கூட்டணியும் பாமக கூட்டணி இருக்கக்கூடிய எந்த கூட்டணி கூட நான் கூட்டணி வச்சுக்க மாட்டேன். arasiyal பின்னாடி எவ்வளவு பெருசா இருந்தாலும் பரவாயில்ல, அதை எதிர்கொள்வோம் சொல்லி எங்க அண்ணன் இப்ப கூட சமீபத்துல பேசுறாரு.
அப்படின்னா இந்த வட்டம் திமுக ஒரு கூட்டணி இல்லைன்னு சொல்றீங்க.
ஏன் அதான் பாமக உள்ள போக மாட்டாங்க.
பாமக வேற போகுது.
எங்க அண்ணன் திரும்ப இருக்கும்போது போவாருதா, நீங்க பார்த்தது கிடையாதுலா.
இது இவரை எப்படி கலட்டி விட தெரியாம முடிச்சுட்டு இருக்காங்க. அதை ரெண்டு சீட்டு கேட்டார்ல, மூணு கேட்டாரு, ரெண்டுன்னாங்க.
ஆ ஆ ஆ
முதல் நாட்டை பேச்சுவார்த்தை சொல்லி ஒண்ணுன்னு சொல்லி இருக்காங்களாமா.
ஏங்க இப்ப வெள்ளுங்க மாநாடு நடத்துறாங்களா?
அதனாலதான் ஒண்ணு.
நீ எப்படி நீ எப்படி வெல்லும் ஜனநாயகம் சொல்லியிருப்ப?
எங்க அந்த கூட்டத்தை போட்டுதான் இங்க. ம்
நீ நியாயமா வெல்லும் உதயண்ணான்னு போட்டிருக்கணும், உதயண்ணா நாடுன்னு போட்டிருக்கணும்.
ஆ
அது என்னடி வெல்லும் ஜனநாயகன் கூட? அப்ப நீ வந்து திமுகல வாரிசு அரசியலுக்கு சொல்லி காட்டுத, அதுக்கு ஒரு கூட்டம் போட்டிருக்க, எங்களை பார்த்தா எப்படி தெரியுது அப்படின்னு உதயண்ணா குரூப் மிரட்டிருக்காங்க தலைவரை.
ஆ அப்படி இல்லைங்க. உள்ள ஒரு ஒரு கூட்டத்துல வந்து உதயண்ண வகையறாக திட்டிருக்காங்க.
ஆமா, சைலண்டா கூப்பிட்டு ஏதோ பண்ணிருக்காங்க.
ஆ
சரி, அது வேற காமெடி மேட்டர். இப்ப என்ன பண்ணோம்னா, நம்ம கட்சியில் முக்கியமாக ஒருத்தர் இணைஞ்சிருக்காரு, அவரை பத்தியும் இலவு காத்த கிளி ஒண்ணு கட்சியில தற்கொலை பண்ணிக்க போகுது, அந்த இலவு காத்த கிளியை பத்தி தான் சொல்ல போறோம்.
என்ன பண்ண இல்லை, அது ஒரு பஞ்சு தாங்கிறது நம்ம வெடிச்சு சொல்ல போறோம் கரெக்டா.
ஆமா, இந்த இலவு காத்த கிளி வந்து தற்சமயம் காலிலே போட்டாங்க கட்டத்துறை அப்படின்னு.
அதாவது ஏற்கனவே காலைல போட்டாங்க. அது என்னன்னா நான் விசாரிச்ச வரைக்கும் எங்க ஏறி குதிச்சிருக்காப்புல, சோறு ஏறி குதிச்சிருக்காப்புல.
அதுதாங்க ஆஹ் சோழ வச்சிருக்காப்புல,
அந்த இடத்துல பாத்தீங்கன்னா
ஏதோ கட்ட பஞ்சாயத்து பண்ண போயிருக்காள் வனிதாக்கா கூட நினைக்கிறேன்.
தெரியல, போன இடத்துல குதிக்கும் போது சின்ன வழக்கம் போல பள்ளம் தான் நினைச்சிருக்காப்புல, பார்த்தா பெரிய பள்ளமா இருந்திருக்கு.
அதே ஏதோ ஏதோ ஒரு இடத்துல கட்ட பஞ்சாயத்து சரி, சிறுத்தை குட்டி சறுக்கி விழுந்துருச்சு.
சடக்குன்ட்டு ஆமா விழுந்துருக்கு. சரி, அது சொந்த கதைகள் தேவையில்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா, இல்லை.
இப்போ பிஜேபி ஒருத்தர் இடம் தான் நீங்க சொல்றீங்க, நான் ஒருத்தரை சொல்றேன், அவர் இவர் கரெக்டா இருக்கிறாரு பாருங்க.
ம், பாருங்க பாப்போம்.
அதாவது பாத்தீங்கன்னா லாட்ரி மார்டின் ஒருத்தருங்க, கிட்டத்தட்ட பிஜேபிக்கு அப்படி சொம்பு தூக்கக்கூடிய ஒருத்தர் ஐயா.
ஆ லாட்டி மார்டின் நீங்க சொல்றத பார்த்தா அவர் திமுக ஊழலுக்கே அவர் தான் காரணம்னு போர்டு மாதிரி வீடியோ போட்டானா அவனா?
ஆமா, அததான் அவரே தான், அவர் தான்.
ஏங்க அவர் எப்படி பிஜேபி பிஜேபி சொம்பு தூக்குனா அப்படி போர்டு மாதிரி வீடியோ போடுவான்?
ம் இது கதையை மட்டும் கேளுங்க.
ம்
அவரு அதாவது ஸ்டாலின் அவருக்கு வெற்றி பெற்ற உடனே இந்த லாட்ரின் மார்டின் லாட்ரி மார்டின் வந்து பார்த்து கூடுதல் தகவல் இந்த மாதிரி ஒரு கட்டத்துல போய்கிட்டு இருக்க நேரத்துல அவருக்கு ஒரு சொந்த மருமக ஒருத்தர் இருக்கான்.
ஆ இப்போ இருக்கிறது தப்பு இல்லை, மரமா இருக்கலாம்.
தப்பு கிடையாது, தப்பு கிடையாது. அந்த சொந்த மருமகன் பார்த்துக்கிட்டீங்கன்னா இப்ப இந்த லா இந்த லாட்ரி மார்டின் இருக்காருல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆஹ் பிஜேபிக்கு தமிழ்நாட்டு பிஜேபிக்கு நூறு கோடி ரூபாய் நிதி கொடுத்தாரு. நான் சொல்லல, நம்ம
எப்படிங்க நூறு கோடி நிதி கொடுத்தாருன்னா எப்படிங்க நீங்க சொல்ற நம்புற மாதிரி இல்லை.
இல்லைங்க, நான் சொல்லலைங்க. ஒரு தொடர்வண்டி நிலையத்துக்கு போய் ட்ரெயினே வராத இடத்துல இருந்து சுகர் பேசலாம் கூட்டி போய் நின்று ஒரு ஒரு மிகப்பெரிய ஸ்தம்பிக்க போராட்டம் பண்ணார்ல கே எஸ் அழகிரின்னு ஒருத்தர், அவர் தான் பதிவு போட்டு அவர் தான் பதிவு போட்டாங்க.
ஆமா, ஏ அப்ப வரலாறு காணாத போராட்டம்.
நம்ம ஆதாரத்தோட தான் வெட்டி பேச்சில் பேசுவோம். நான் கீழே பேசிக்கிட்டே இருக்கும்போது நம்ம ட்விட்டர்ல போட்டு இன்னொரு கணக்கு இருக்கு, அப்படி இருக்கு, நம்ம எடுத்த ஆதாரத்தோட தான் போட்டிருக்கோம்.
கே எஸ் அழகிரி அப்படி போடுங்க.
அப்படி பேசக்கூடிய கே எஸ் அழகிரி அந்த லாட்ரி மாட்டி வந்து கொடுத்திருக்காரு. அவருடைய மருமகன் வந்து போன எப்படி போன மாசம் அப்படிங்கணும், போனோம்னு போன வருஷம் போயிடக்கூடாது.
ம் போ ஆ போன மாசம்
போன மாசம் எனக்கு எத்தனாம் தேதி? பதினேழாம் தேதி.
ஆ
பதினெட்டு வீடியோ நாளைக்கு வரணும்னு வச்சுக்கோங்க.
வீடியோ இருபத்தஞ்சு தேதி வரும்.
பதினேழாம் தேதி இன்னைக்கு பேச பதினேழாம் தேதி தெரியல.
ஆமா, வீடியோ இருபத்தஞ்சு தேதி போடுவோம்.
ஆனா அந்த ஆள் கட்சியில சேர்ந்தது இருபத்தி அஞ்சு கட்சியில சேர்றாரு.
ஆ
எப்போ? போன மாசம் என்ன இருபது நாள் முன்னாடி கட்சியில சேர்ந்திருக்காரு. அவ்வளவுதான்.
கட்சியில சேர்ந்து இருபது நாள்
இருபது நாள் முன்னாடி கட்சியில சேர்ந்திருக்காரு. சொல்ல வெள்ளி ஜனநாயக மாநாடுன்னு அந்த மாநாடு நடத்துறதுக்கு திருநிதியை போட்டு தேர்ந்து பட்டாரு. எங்க அண்ணன் உறவை அப்படின்னு கேட்டாரு.
திரள்நிதி கொடுங்கள் உறவே.
எங்க அண்ணன் போய் கையேந்தி நின்னாரு, விசிக தலைவர்.
கியூஆர் கோடுல கையில இந்த கியூஆர் கோடு இருந்துறப்பல
ஆஹ் பியா எல்லாம் ஒண்ணுதானே, டிஜிட்டல் இந்தியா அவரு.
தட்டேந்திலா டிஜிட்டல் இந்தியாலங்க.
ஆஹ்
டிஜிட்டல் இந்தியா சாதித்தது என்ன? இந்த கியூஆர் கோடுல பிச்சை எடுக்கிறல்ல.
கியூஆர் கோடு கீரைக்கோலை எதிர்த்து நின்று நின்று வாங்கினார் எங்க அண்ணன்.
ஆ
அப்படிலாம் அந்த கூட்டம் நடந்தாலுமே மிகப்பெரிய கூட்டத்திற்கு ஆள் புரதம் தேவைப்படல, ரொம்ப தேவைப்பட்டுச்சு.
ம்
உடனே தான் டக்குன்னு ஒருத்தர் வந்து உள்ள சேர்ந்தார். யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த லாட்ரி மார்ட்டின் இருக்கிற அவருடைய சொந்த மருமகன் தான் ஆதாம் அர்ஜுனா.
ஆதாம் அர்ஜுனா.
அர்ஜுனா அவர் வந்து விசிகால் தன்னை இறங்கி சிறுத்தை குட்டியா
இவர் ஆதாம் அர்ஜுனா என்ன ரெண்டு இந்த உங்க பேர்
ஏ மூணாவது பேர் இருக்கு, மறந்துட்டேன். அதை பாருங்க சொல்ல மறந்துட்டேன், என் வீடியில மறந்துட்டேன். ஆதாம் அர்ஜுனா ரெட்டிகாரு.
அப்படி போடுங்க. எனக்கு இன்னொரு டவுட் இருக்கு.
என்னங்க ரெட்டு?
ஆதாம்ங்கிறது கிறிஸ்டியன் பேரு, அர்ஜுனாங்கிறது இந்து பேரு.
சரி, ரெட்டிங்கிறது பட்டம்.
அவர் படிச்சவன பட்டம். இந்த பட்டத்தை கிழிச்சதுக்கு அப்புறம் தான் அது உள்ள சேர்த்திருப்பாங்கன்னு சிறுத்தை குட்டிகள் சீரி இருக்குமே.
அது எப்படி அதெல்லாம் சொல்ல முடியுமா? அதெல்லாம் வந்து நம்ம ஊர் பக்கம் இருந்துக்கணும்.
ம்
அந்த பக்கத்துல போயிட்டு அது நாளைக்கு ஏதாவது பிரச்சனை அங்க அங்க போடணுமா, சொந்த மாநிலத்தை கட்சி ஆரம்பிக்கணும்ல.
இப்ப இந்த ஆதா அர்ஜுனா ரெட்டிங்கிறவரு லாட்ரி மார்ட்டினோட மருமகங்கிறீங்க.
ரெட்டி மருமவன் மருமவன்
அப்ப ஐம்பது கோடி செலவு பண்ணிருக்காருன்னு சொல்றீங்க. அப்போ
ஐம்பது கோடி சொல்லலாம் கிடைங்க, எழுதுங்காண்டி உடனே வாய்ப்பு. இப்ப என்னன்னா அவரை வந்து கட்சிக்குள்ள வந்து சேர்க்கறதுக்கு முன்ன கொட்டி சும்மா ஒருத்தவங்க வந்து எப்படி கட்சியில சேர்ப்பாங்க சொல்லுங்க.
பாத்தீங்களா, சேர்ப்பாங்க.
அவர் திருநதி வர கேட்டுட்டு இருக்க எங்க அண்ணன் அண்ணன் கஷ்டத்துல இருக்கும்போது கூட்டம் போடுறாரு,
திரள்நிதி கொடுங்க உறவே. அண்ணன் வேற சின்ன கவுண்டர்ல வர குஸ்து மாதிரி தரையில கால்படாம வெளியே கூட்டிட்டு போனாங்க.
கூட்டு போனாங்க. ஆஹ் கேட்டா மழை பெஞ்சிருச்சு போயிட்டு போன்னு சொன்னாங்க.
ஆஹ் அப்படியே கண்ணு கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரின்னு மழை கூட்டு போனா இவ்வளவு வேற இருக்குல்ல.
கரெக்டு. ஆஹ் அப்படி கூட்டு போனாங்க. ஆஹ்
திரள்நிதி கொடுங்க உறவே.
அப்படின்னு கேட்டு இருக்க நேரத்துல இவர் வந்து திருநந்தி கொடுக்கல, அந்த கூட்டத்தை நடத்துறதுக்கு மொத்த நிதியும் கொடுத்து விட்டார்.
ம் இது ரகசிய தகவலா?
இல்ல உண்மையான தகவல் அவரே சொல்லியிருக்காரு, இணையதளம் முழுக்க வந்திருக்கு.
அவரு அப்படி சொல்லுங்க.
அந்த எழுந்த நாயகன்கின்ற மாநாடு நடத்துறதுக்கு மிக முதன்மை காரணமே அந்த ஆதாம் அர்ஜுனா ரெட்டிகாரர் தான்.
ரெட்டி.
ரெட்டிகாரர்னா நக்கிகாரா இருக்கும்.
அப்ப ரெட்டிங்கிறீங்க, அவர் விசிகால சேர்ந்திருக்காருங்கிறீங்க, இதுக்கு குழப்பமா இருக்க.
அவங்க சொந்த கட்சியில சேர்றாங்க.
அப்போ விசி அப்ப சிறுத்தை குட்டியும் ரெட்டியாரா?
ரெட்டியார் சொல்லுறாங்க, அது அவங்க தெரியுங்க, ரெட்டியார் கிடையாதுங்க.
ரெட்டினா ரெட்டியார் தானே?
அதுக்கு அந்த எங்க வன்னியனுக்கு புரியாது, எங்க வன்னியனுக்கு தெரியும்.
இல்ல எனக்கு உண்மை தெரிஞ்சாலும் சாமி, சாதி ஒழிப்பு மாநாடு போட்ட கூட்டம் ரெட்டிங்கிற பேர் வச்சிருக்கிறோன்னு எப்படி சிறுத்தை குட்டி ஆறதுக்கு முன்னாடி இந்த ரெட்டியை வெட்டிட்டு வா, எங்க அண்ணன் வெட்டிட்டு வருது இல்லையா, அது என்னவோ நான் இது வருதுங்காங்க தெலுங்குல, அதை வந்து வெட்டிட்டு அதை திரும்ப அப்படின்னு பேர் மாத்திட்டு வரல, அப்படி வா
ம் ம் ஆ வந்து வந்துட்டாரு அவர், அப்படிதான் வந்திருக்காரு அவரு.
வா அப்படி வாயா பேர் மாத்தி வா, கோமளவள்ளி நம்ம ஆளு பேர் மாத்தி வந்தால உதயசூரியன்காரர் பேர் மாத்திட்டு வா.
ம் ம் அது மாதிரி இவர் வந்திருக்காரு. அந்த ரெட்டியை கட் பண்ணிட்டு குட்டியும் சேர்த்திருக்காரு, அர்ஜுன் மட்டும் சேர்த்திருக்காரு. இவர் வந்து ஆதாம் அர்ஜுன் மட்டும் சேர்த்திருக்காரு. இப்ப கட்சிக்குள்ள வந்து இணைஞ்சிட்டாப்புல. சரி, இணைஞ்சது கூட தப்பு கிடையாது, எல்லாருமே கட்சிக்குள்ள இணைவாங்க, யாரும் பிடிச்சிருக்கோம் வச்சுக்கோ வச்சுக்கோங்களேன்.
இணைஞ்சாரு.
இப்ப என்னன்னா ரெண்டு நாளைக்கு முன்னக்கிட்டு இந்த ஆதாம் அர்ஜுனாக்கு ஒரு உயர்மட்ட குழுன்னு சொல்லி அம்பேத்கர் திடல்ல அவங்க கட்சி தலைமையில கூட்டுறாங்க.
சரி,
இவருக்குனே கூட்டம், இது ரொம்ப பெரிய விஷயம். அதுதான்
கட்சியில் இணைஞ்ச பத்து நாள்ல உயர்மட்ட குழு இவருக்குனே கட்சியில இருந்து நீக்கலாம்னா, இல்ல ரெட்டிங்கிற பேரை எடுத்துடலாம்னா, சாதி ஒழிப்பு மாநாடு போடுறோம்னா ரெட்டியார்களெல்லாம் ஒன்னா கூப்பிட்டு இந்த விசிகா குரூப்ல இருக்கிறவங்கள வந்து நம்மளை வந்து சாப்பிட்டு எச்சில் எடுக்க சொல்றாங்க.
குழு கூட்டுதான் இவங்களுக்கு, இவருக்குனே கூட்டுறாங்க, அதான் உண்மை. ஆ இல்ல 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 ம் ம் ம்
திமுக மாநாடு இருந்தாலும் நம்மளை எச்சில் எடுக்க சொல்றாங்க. திமுக அலுவலகத்தின் கக்கூசே நம்மளை தான் கழுவ சொல்றாங்க.
ம்
சீமா அறிவாலயத்தில் கூட்டம் நடந்தா திராவிட கழகத்துல பெண் தந்தை பெரியார் திராவிட கழகத்துல சாப்பாடு சாப்பிட்றோம், அங்கேயும் எச்சில நம்மள தான் எடுக்க விடுதாங்க.
ம்
இதெல்லாம் தீர்மானம் தடுத்து ரெட்டிங்கிற சமூகத்துல எடுக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்களோ?
அந்த மாதிரி கிடையாது.
ரெட்டிகார உள்ள கொண்டு வந்திருக்காங்களாங்க இப்போ
இல்ல ரெட்டிகாருக்கு என்ன செஞ்சிருக்காங்க பாத்துக்கிட்டீங்கன்னா, விசிகானுடைய துணை பொதுச் செயலாளர் சொல்லி ஒரு பொறுப்பை கொடுத்துட்டாங்க.
சேர்ந்த பத்து நாள்ல.
சேர்ந்த பதினஞ்சு நாளுக்குள்ள பொறுப்பை தூக்கி கொடுத்துட்டாங்க, மிகப்பெரிய பொறுப்பு.
அப்ப நம்ம வன்னியண்ணன் என்ன பண்ணுவாரு? தற்கொலை தான்,
அதுதான் இப்ப கேள்விக்குறி. அதுதான். இது கூட எங்க சாக்கியம் கிடையாதுங்க. இதோட பெரிய இரும்பு அதிர்ச்சி ஒண்ணு இருக்கு.
கட்சியை உடைய போறாரு.
நம்ம யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம எப்போதுமே ஆஹ் அதுதான் சொல்ல வரேன்.
வன்னியன் விடுங்க, அந்த சங்கத்தமிழ் அந்த கட்சியில ரொம்ப நேர்மையா உள்ள ஆளு, பச்சை குழந்தை.
உண்மையிலே நல்ல பச்சை குழந்தைங்க வரலாம் வந்து.
எங்க அண்ணன் திரும்ப எதுக்கு இப்படி பண்ணுதாரு? ரெண்டு சீட்டு நாங்க ஒரு முதலமைச்சர் காத்திருக்கோம் அப்படின்னு ஓப்பனா பேசின ஆளு.
ஆமா, அதாவது என்ன இல்ல, அதாவது அந்த கட்சிக்குன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா விசிகா கட்சிக்கும் பெரிய வரலாறு உள்ள கட்சிங்க.
அந்த ஆள் என்ன பண்ணாரு பாவம், கட்சியை கட்சி விட்டு போயிடுவாரு. அப்படி என்ன வரலாறு?
எங்க நிறைய இடத்துல போராட்டம் பண்ணியிருக்காங்க, நிறைய இடத்துல போலீஸ் ஸ்டேஷன்லாம் போயிருக்காங்க.
சரி, என்ன பிரச்சனை தீர்வு one one by one one by one போராட்டம் பண்ணாங்க.
ஆஹ்
என்ன தீர்வு கண்டாங்க?
தீர்வுல அந்த போராட்டம் பண்ணாங்களா மட்டும் பாருங்க, போராட்டம் பண்ணியிருக்காங்க.
அடையாள போராட்டம். நாங்களும் வரலாற்று இருந்தோம்னு காட்டுறதுக்கு.
பல ம் இப்போ இன்னொரு பல இடங்கள்ல வந்து வழக்குல வாங்கியிருக்காங்க, பல காதல் பிரச்சனை தீர்த்திருக்காங்க, பல வழக்குங்க.
என்ன வழக்கு? என்ன வழக்கு? மறுபடியும் வாங்க. என்ன வழக்கு? பாலியல் வழக்கு, கையை பிடிச்சி இழுத்த வழக்கு, நில அபகரிப்பு வழக்கு, கொடைக்கானல் நில அபகரிச்ச வழக்கு, அந்த தென்காசி மாவட்டம் வத்தலம்பாரில் கையை பிடிச்சி இழுத்த வழக்கு, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கட்டுறது வழக்கு, அப்புறம் எங்கிட்ட ஒரு ரெசார்ட் ஆட்டை போட்ட போன வழக்கு, பூட்டி இருந்த வீட்டில் திருடின வழக்கு.
ஏங்க கட்ட பஞ்சாயத்து வழக்கு அது வழக்கு தானே. ம் ம் அப்போ பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கட்டுறது வழக்கு. ம் இது நீங்க வன்னி என்னங்க, வன்னி காட்டுல.
நான் சொல்லல, பத்திரிகை செய்தி, காவல்துறை செய்தி பூரா விசிக்க அரஸ்டட் கேஸ்ன்னு போடுங்க, பூரா இதான் வருது.
ஆ இல்ல நீங்க அப்படி பார்த்துருக்கீங்க, நான் எப்படி பார்த்துருக்கோம்னா, இக்கட்டான ஈழ போர் காலகட்டத்துல கூட எங்க வன்னியரசன் வன்னி காட்டுக்கு போய் இரட்டை கால் புலியோட சிங்கத்தோட போய் அங்க போய் நின்று போ இதை போய் அந்த டிசி அந்த சிடில வாங்கிட்டு வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து பரப்புன மிக முக்கியமான தலைவரான வன்னி என்ன அப்படி குண்டுகள் இடையிலே மரணத்தை கையில புடிச்சுக்கிட்டு
யூடியூப்ல வருது, இதுல வருது. ஆ போட்டு ஆமா எல்லாம் செஞ்சாரு. இங்க ரெண்டு குண்டு டுபி டுபி சுடும்போது நடுவில் ஓடிட்டு இருந்தாப்புல விஜயகாந்த் படம் மாதிரிக்கா.
அப்போ அந்த தொப்புள் தான் கீழே அவருக்கு. என்னங்க இப்படிலாம் பேசுறியா அவரை போயிட்டு?
அந்த கட்சி தலைவர் தான் புரோடா ஓடுதாரு, அது அது ஒரு கூட்டம் நம்புது.
ஆஹ்
அது கீழே இருக்கப்ப எவ்வளவு பெரிய புராடா இருக்கா? ஒரு புரோடாவே தான் இருப்பா. நீங்க யோசிச்சு பாருங்க, குண்டு வளையலுக்கு நடுவில் ஒரு போவாராமா, இந்தியாவில இருந்து அங்கே போவாராம், பாஸ்போர்ட் விசா இருக்காதான், இவரை மட்டும் ஒன்றும் எந்த விசாரணையிலும் பண்ண மாட்டாங்களா, எந்த நீதிமன்றத்திலையும் இவரை கேட்க மாட்டாங்களா, எந்த வழக்குலையும் போட மாட்டாங்களா.
ம்
அங்கே போயிட்டு இருந்த சீமானை மட்டும் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ணி வைப்பாங்களாம். ஆனால் அவர் போகவே இல்லைன்னு சொல்லுவாங்க, நம்ம ஒத்துக்கணுமா?
ஒத்துக்கணும்.
எப்படி அது அப்படி அப்படி போயிட்டு வந்தவர் கூட காங்கிரஸோட ஒட்டுமில்லை உறவுமில்லைன்னு சொல்லும்போது ஆமா கைத்தட்டினாரு.
இப்ப என்னன்னா அந்த மாதிரி உழைச்சவங்களாம் இருக்காங்க. ம்
இப்போ காங்கிரஸ் கூட்டணி வச்சிருக்காங்களா?
இப்போ ஆமா வைக்கணும்ல. இப்ப என்ன ஆமா இல்ல இல்ல இப்ப இருக்காரு என்ன மேட்டு அப்படிலாம்.
வைக்கணும். அப்போ இவர் போகலை, போயிட்டு ஓய்வு தின்னு இருக்காப்ல.
ஆனா அப்படிலாம் உழைச்ச ஒருத்தர் வன்னியரசர்கள். இன்னொரு பக்கத்துல யூடியூப்ல இருந்து நீங்க சொன்ன சங்க தமிழ் ஒருத்தர் ரொம்ப ஓப்பனா விசிகாவிலே ரொம்ப நல்லவர்னா அவர் தான்.
ம் அவர் தான் திரும்ப அவரை கரெக்டாக பாயிண்ட் பிடிச்சிங்க.
திருமாவளவன் கூட கிடையாது, திருமாவளவன் கூட கிடையாது. அதை விட
எனக்கு விசிகேக்கு தலைமை பொறுப்புன்னு அவரை தான் போடணும்.
ஆமா ரொம்ப பிடிச்ச மனுஷன்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச மனுஷன். ஏன்னா விசிகே மேடையில திமுக திட்டுவார்.
ஆஹ் ஆமா பெரிய விஷயம். அது என்னமோ சொல்லுவாங்க, மானம் கட்டு தான் கூட்டணி இருக்குன்னு வெளிப்படையா பேசின ஒருத்தர்.
ஆ
எங்க வீட்டுக்கு போகல, ஏன் போல எனக்கும் தெரியலங்க.
ம்
மானக்கெட்ட கூட்டங்க இது வந்து என்ன திராவிட மாடலுங்க இது அப்படின்னு நேரடியா கேட்டேன்.
என்ன திராவிட மாடலுங்க?
திருமாவளவன் கூட கூட்டணி கட்சியை பத்தி விமர்சனம் பண்ணக்கூடாது, அப்புறம் சீட்டு தரலன்னு சொல்லி சீட்டு தரலாம் கூட இப்ப கோவப்படக்கூடாது, காசு தர கொடுத்தாங்க கோவப்படக்கூடாதுன்னு சொல்லி முட்டு கொடுத்தாரு.
அவர்கள் அது மாதிரி காரியத்தை பூரா தொடச்சுக்கணும்னு சொல்லுவாரு. ஆ
அதையெல்லாம் எதிர்த்து கேள்விக்கிட்ட ஒரு மான தமிழ் சங்கத்தமிழ் மட்டும்தான்.
அங்கே தமிழ், அதனாலதான் அவர் பேர் தமிழ். இவர் ரெட்டிக்காரர் இல்ல அப்படி கேட்பாரு.
சங்க யாருங்க?
இந்த கட்சியில வந்திருக்காரு.
ஆறாம் மத்ராவை சொல்றீங்களா? சரி
இல்லை, என்ன இவரும் திம்மவாலு ரெட்டி ஏதோ சொன்னாங்க.
சரி, நமக்கு தெரியும்.
எல்லாம் இது எடிட்டிங் பாசறை ஏதோ பண்ணுதாங்கப்பா.
ஆ
எப்போ திமுக எடிட்டிங் பாசறை ஒழுங்கா போனவர் என்ன காஸ்ட்டு ஒரு முழுக்க சாதியை கண்டுபிடிக்கிறீங்க.
ஆ சரி.
இவர் தமிழர் இல்லைன்றால் எவர் தமிழர் புக் எழுதுறீங்க பெரியாருக்கு.
ம் ஆ
இவர் திருமான்னு என்னன்னு சொல்லவே இல்லையே.
தெரியலண்ணே.
என்ன சாதியை ஒழிச்சு சுபவீ பாருங்க, தொடர்ந்து அந்த அந்த சமுதாயத்திலே பொண்ணு கட்டியிருக்காராம்.
சொந்த செட்டு ரெட்டி ரெட்டி சரி.
அவர் பிள்ளைகளுக்கும் அதே சமூகத்துல கட்டி வச்சிருக்காராம்.
ம் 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 ஒன்று ரெண்டு பையன் தானங்க அவருக்கு.
பொண்ணு எடுத்திருக்காராம். ஏதோ சொந்தக்காரங்களுக்கு பொண்ணு எடுத்து போறோம், அது சேர்த்து எடுத்துக்காரங்க.
ஆ வெளியே தான்.
சாதி ஒழிப்பெல்லாம் வெளியே தான். திமுக காரங்க பூரா அப்படித்தான்.
இப்போ அப்படி இருக்கும்போது திருமாவளவர்கள் கட்சியை நம்பியே இருக்கக்கூடியவங்க ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க.
ஆ
அப்படிலாம் இருக்கும்போது இவருக்கு பொறுப்பை கொடுத்துறாங்க. ஒரு பக்கத்துல சங்கத்தமிழ் இன்னும் இழுத்துற பஸ்ல சுத்திட்டு இருக்கா. ஐயோ பாவங்க,
சங்கத்தமிழெல்லாம் தலைவராகி விட்டுருக்கலாம்.
தலைவர் ஆக்கலாம்,
கட்சியின் அடுத்த துணைத் தலைவராக வருதா வெட்டி பேச்சு கொடுக்குதுங்க.
கொடுக்கலாம். அவரை விட்டு
அவர் என்னங்க கொடுக்கறது? அந்த உங்கால காங்கிரஸோட ஒட்டுமில்லை உறவுமில்லைன்னு சொல்லிட்டு மாதிரி கூட்டணி வச்சாரலாம்.
ம்
அந்த கட்சியில கேட்ட ஒரு ஆம்பளை நீங்க தாங்க.
ஆ
உங்களுக்கு வெட்டி பேச்சின் சார்பா விசிகாவின் துணை பொதுச் செயலாளர் பதவி நாங்க கொடுக்குறோங்க.
துணைத் தலைவர் நீங்க அதுக்கு மறந்துட்டீங்க.
துணை தலைவருங்க. பொதுச் செயலாளர் வன்னியரசு கொடுத்துருவோம். பாவம் வன்னிக்காட்டுகள்ல போய் ரெண்டு குண்டுக்கு ரெண்டு ரூபா டிஷ்யூன்னு சுடும்போது நடுவே ஓடியாந்துருக்காப்ல.
அவர் ஏற்கனவே அவர் தாங்க. ஏற்கனவே துணை பொதுச்செயலாளர் வன்னி அரசு தான், ரெண்டு துணை பொதுல இருக்கு.
அதான் கட்டத்துறை கட்டத்துறை ஆறு மாசம் வீட்டுல குறைச்சிட்டாங்கல்ல, பொறுப்பதியும் விட்டு கொடுத்தாங்க.
ஆமா. இப்ப இன்னொரு ஆச்சரியமான விஷயம், அதிர்ச்சி விஷயம் என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில மூணு சீட்டு கேட்டிருக்காங்க.
மூணு சீட்டு மூணு சீட்டுமே உதயசூரியன் சின்னத்தில் நிற்போம் அப்படின்னு.
மூணு சீட்டு. ஆஹா, அது அதான் அது அல்டிமேட். நீங்க சொல்ற மாதிரி மூணு சீட்டுல ரெண்டு சீட்டு வந்து தனிச்சின்னத்துல நிக்க போறாங்களாம்.
அப்படி
ஒத்த சீட்டு ரவிக்குமாருக்கு திரும்பி கொடுத்துருக்காங்கன்னா, ரவிக்குமார் மாதிரி திமுக அடிமை உடன்பிறப்புகளே கிடையாது.
கிடையாது.
அந்த அந்த கட்சியில அவருக்கு அவருக்குன்னு ஒரு விசிக்கு ஒரு கட்சி இருக்கு, அந்த கட்சிக்கு ஒரு தலைவர் இருக்காரு, அவருக்குன்னு ஒரு தன்மானம் இருக்கு. அதையெல்லாம் சட்டும் யோசிக்காத ஒருத்தர் தான் ரவிக்குமார்னு ஒருத்தர்.
ஆ
நாளைக்கே திமுக கூட்டணி விட்டு வெளியே போட்டுனாருன்னா அதை கட்டியா பிடிச்சிக்கூடிய ஒரே ஆள் ரவிக்குமார் மட்டும்தான்,
ரவிக்குமார் போனாட்டி எந்த சின்னத்துல இருந்து போட்டிட்டு ஜெயிச்சாப்புல?
உதயசூரியன். அதனாலதான் சொல்றேன், இன்னைக்கு மட்டும் உண்மைதான், அததான் சொல்றேன், அவர் திமுக காரர் தான்.
அப்புறம் திமுக காரர் தானே. இல்லை, எனக்கு உண்மை தெரிஞ்சாலும் சாமி, இப்போ கூட்டணி கட்சிகள்லாம் கூட்டணி கட்சிகள்லாம் ஆறு சீட்டு ஒதுக்கணும், மூணு சீட்டு ஒதுக்கணுங்கிறீங்க.
ம்
திருப்பி அந்த கட்சி சின்னத்திலே போட்டிக்கிடுதீங்க. அதுக்கு பருத்தி மூட்டை கூடலே இருந்திருக்கலாம்.
ஆமா. இப்படி
ரெண்டாவது அந்த கட்சி சின்னத்தில் போட்டிட்டு அந்த கட்சியில் உறுப்பினர் வேண்டாம். எப்படி ஆதாம் பாவா ரெட்டி இப்போ அவங்கள்ட்ட கூட்டணிக்கு வந்திருக்காரோ, ஆதாம் அர்ஜுனன் ரெட்டியா, ஆதாம் பாவான்னே வருது.
ம் அர்ஜுன ரெட்டி
சரி ரைட்டு விடுங்க, ஆதாம் எவ்வளோ மாதிரிக்கா ஆதாம் பாவான்னு வருது.
அதான் தேவா இல்ல
அவங்க பத்து நாள்ல சேர்ந்த உடனே அவனுக்கு வேட்பாளர் டிசைட் பண்றீங்க.
வேட்பாளர் சேர்த்து கள்ளக்குறிச்சி தொகுதியில மூணு இடம் கொடுத்தாங்கன்னா அது ரெண்டு இடத்துல வந்து ஒரு இடத்துல வந்து அண்ணன் திரும்ப நின்றுவாரு, சிதம்பரம் நாடாளுமன்றத்துல நின்றுவாப்ல.
ம் ஏன் அங்கேயே நிற்காரு? வேற வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை,
அதாங்க தனி தொகுதி, அதான் தனி அதான் தனி தொகுதி, அதில் நின்றுவாரு.
மத்திய சென்னை நிற்கிறது, தனி தென் சென்னை நிற்கிறது.
இது தெரியலங்க அவரு
இதில் நிற்கிறது, மதுரையில் நிற்கிறது, நட்டநாடு மதுரையில் தமிழ்நாடு சலங்கை பாண்டா முத்துப்பாண்டி நிற்கிறது,
அது சரி கதையை கேளுங்க.
திண்டுக்கல்ல நிற்கிறது, திருச்சியில நிற்கிறது, ஏன் சென்னையை சிதம்பரத்திலே நிற்பீங்களா?
இன்னொரு பக்கத்துல வந்து கள்ளக்குறிச்சி வந்து கிடைச்சிச்சுன்னா அது ஆதாம் மரத்தை நிப்பாட்டலாம்னு சொல்லி சொல்றாங்க.
ம்
ஒரு வேளை பழக்கமா திரும்ப ரெண்டு சீட்டு கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கிடைச்சிச்சுன்னா என்ன செய்ய கட்சி நீங்க சொன்னீங்க தெரியுமா, முத முதல்ல ஆரம்பிக்கும் போது சொன்னீங்க தெரியுமா, உடஞ்சிரும் கலைச்சிருவாங்கன்ட்டு.
ம் கலைச்சிருவாங்க, கட்சியை கலைச்சிருவாங்க.
அது அது நடக்கிறதுக்கு
விரைவில் கலைக்கப்படும் விசிகா. அது வரைக்கும் ஓயாத arasiyal vetti pechu.
வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆதாம் அர்ஜுனாக்கு துட்டு இருக்கு, ஐம்பது கோடி கொடுத்துருக்காங்க, ஐம்பது கோடி
ஐம்பது கோடி, ஐம்பது கோழி கூட ஐம்பது கோழி கூட வன்னியரசு இல்லை.
ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க. ஏ ஐம்பது கோடி கொடுத்துருக்காங்க விசிகா கட்சிக்கு.
ஆமாங்க, ஐம்பது கோடி அர்ஜுனா ரெட்டி கொடுத்துருக்காப்புல.
ம்
அவர் கொடுத்தாதானே விசிகா வன்னியரசு சீட்டு கொடுப்பாங்க.
வன்னியரசு இப்ப அதுக்கு முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு.
நான் எம் நான் வந்து எம்பி நிக்கல, எம்எல்ஏக்கு தான் நிற்கேன், அதனால ஒன்றும் பிரச்சனை கொடுங்க அப்படின்ட்டாரா?
எச்சரிக்கை. ம் ம் ஆ இல்ல இல்ல அவர் என்ன சொல்றாரு, அவருக்கு எம்பிக்கு ஆசைப்பட்டிருக்காரு, எம்எல்ஏ தோக்கடிச்சிட்டாங்க, எம்பி உதயசூரியன் நின்னோம்னா அப்படி எம்பி ஆயிடலாம், ஏற்கனவே இங்க பிஜேபி எதிர்ப்பு அதிமுக எதிர்ப்புன்னு இருக்கு, நம்ம மோடியை பயங்காட்டு அப்படியே மேல பிடிச்சலாம் நினைச்சு ஆசைப்பட்டாரு.
ம் ஆ ம் ஆ
கடைசி நேரத்துல ஆளாம் வந்து குதிச்சுட்டாரு, சடக்குன்ட்டு அவதான் ரெட்டியை குதிச்சுட்டாரு.
அவங்க அவங்க ஆசையில் ரெட்டிக்காரன் மண்ணள்ளி போட்டார்.
மண்ணள்ளி போட்டோமே அண்ணள்ளி போட்டாரு.
ம்
இப்ப என்ன ஐம்பது கோடி கொடுத்ததாக இணையதளத்துல பேசிக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை நமக்கு தெரியும்.
கொடுத்துருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ஆதாம்பாவை ரெட்டியும் முட்டாப்பையா, ஆதாம் அர்ஜுன் ரெட்டியும் முட்டாப்பையா.
ஏங்க ஏங்க ஆதாம் அர்ஜுனா ரெட்டி
ஆமாம், அவன் உண்மையிலே லாட்ரி வித்த மூளை தாங்க இருக்கு, முட்டாள் தான்.
ஆ யா யா
ஏங்க ஐம்பது கோடி விசிகால கொடுத்தோ இல்லை நூறு கோடி பி இதெல்லாம் எதுக்குங்க? அந்த சீட்டு மூணு சீட்டோ ரெண்டு சீட்டோ எதுக்கு?
ம்
இப்போ ஐம்பது சீட்டே வாங்கினா கூட பிரயோஜனம் இல்லைல்ல.
யா
எப்படி அதுக்கு சொந்த கட்சியில் நிற்க முடியாது, வேற கட்சியில் தான் நிற்க போகுது.
ம்
அதுக்கு அந்த கட்சியிலே கொடுத்து சேர்ந்துருக்கலாம்ல.
எந்த கட்சியில?
எந்த கட்சினா திமுக சீட்டை கொடுத்து கொடுத்து செய்வாங்களா?
திமுக. அதுதாங்க மாஸ்டர் பிளானு.
ஆ
இவருடைய மாமனார் பார்த்துக்கிட்டீங்கன்னா, மாமா பார்த்துக்கிட்டீங்கன்னா மார்டின், அவர் வந்து பிஜேபி ஆதரவாளர்.
ம் ஆ
பிஜேபி திட்டமிட்டு இறக்கப்பட்ட ஒருத்தர் தான் இந்த ஆதாம் அர்ஜுனா ரெட்டி.
அப்போ விசிகாவை பிஜேபி கைக்கூலிங்கிறீங்க.
கைக்கூலி இல்ல உடைக்கணும். பிஜேபி வந்து உடைக்கிறதுக்கு கைக்கூலியா வேற ஒரு ஆள் தேவைப்படுது. பொருளாதாரத்தில் ஒரு ஆள் உள்ளதுக்கு போட்டு கட்சியை ஆக்கிரமிப்பு பண்ணி விசிகா உடைக்கிறதுக்கு இப்ப சலசலப்பாயிருச்சா?
பிஜேபி உடைச்சிருவாங்க, விசிகா உடைச்சிருவாங்க.
இப்ப நீங்க பாருங்க, விசிகா தொண்டர்களை மானஸ்தங்க. ஏன்னா இத்தனை வருஷம் உழைச்சிருக்காங்க.
ஏங்க ஏங்க நீங்கள் இதை மட்டும் சொல்லுங்க, விசிகா தொண்டர்களை பற்றின்னு சொல்லாதீங்க, நான் கடுப்பாயிருவேன்.
ஏம்னா ஏன்
அன்னைக்கு காங்கிரஸோட ஒட்டுமில்லை உரமில்லைன்னு சொல்லிட்டு திருமான மறுபடியும் காங்கிரஸ் கூட்டணி வச்சாரா? எந்த சிறுத்தை குட்டியாவது ஆண்மலை சிறுத்தை குட்டி கேட்டுச்சாங்க?
இல்ல இல்ல கேட்காங்கல்ல.
சீரும் தலைவர் சிறுத்துமா அப்படின்னு சொல்லி நம்புறாங்களாங்க. புது சிறுத்தை குட்டிகள் தான் மூளை கட்டவங்க இப்பதான் வந்திருக்காங்க, முத முதல்ல தலைவரை பாக்குறாங்க, ஏமாந்துட்டாங்கன்னு சொல்லலாம்.
ம்
பழைய சிறுத்தை குட்டிகள் நான் வந்து ஓல்டு பீஸ், ரொம்ப வருஷமா கட்சியில் இருக்கேன், அந்த ஆள் ஃப்ராடு ஏமாத்துவான் இப்படித்தான் சொல்லுவேன்.
ம் ம் செய்ய மாட்டேன்.
நான் நாலு சீட்டு வாங்குவேன், மறுபடியும் ஒரு சின்ன ஒரு சீட்டு அந்த சின்ன கட்சியில் நிற்பாப்புல, மற்ற சீட்டெல்லாம் அந்த கட்சி கூட்டணி கட்சி திமுக கட்சியில் தான் நிற்கும்.
ஆ ம்
அப்போ கணக்கு என்ன? அது நேரம் திமுக எம்எல்ஏ திமுக எம்பி தானே. அப்போ சீட்டு கொடுத்தாதான் கணக்கு இல்லை, பேப்பரில் மட்டும் எழுதிடுறது.
அப்படிதான் போகுது.
இப்போ கணக்கு ஒரு சீட்டு தான்.
ஒரு சீட்டு தான். அந்த மாதிரி
ஏமாந்து போகாதீங்கன்னு பழைய சிறுத்தை குட்டி அட்வைஸ் பண்ணிக்கலாம், பண்ணாது.
அட்வைஸ் பண்ணலாங்க. ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, விசிகாருடைய அந்த தொண்டர்கள்லாம் வந்து வெக்ஸ் ஆயிடுவாங்க. இவ்வளோ வருஷம் வேலை பார்த்துருக்கோம், இவ்வளோ வருஷம் நம்ம உழைச்சிருக்கோம், நம்ம உடா தேஞ்சிருக்கோம். சங்கத்தமிழ்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா யூடியூப்ல அப்படியே பேசக்கூடிய ஒரு தனியாக சேனலே ஆரம்பிச்சிட்டார் இதுக்குன்னுட்டு.
ம் ஆ
இந்த நேரத்தில் பார்த்தா ஆதாம் அர்ஜுன் வந்து குதிச்சிட்டார். என்ன பண்ணுவார் அவர் யோசிச்சு பாருங்க.
போதிச்சிட்டான். சேனலுக்கு நம்ம கேமராலாம் வாங்கி கேட்க பாரு
என்ன என்ன
இப்போ சங்கத்தமிழ் நல்ல மனுஷன் தான், மனசுல பட்ட பேசுவார்.
ஆ
சரி எனக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டேன்டா கட்சியில், நீ ஒரு ஐம்பது கோடி கொடுத்துருக்கீங்க, இந்த பெரிய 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 யூடியூப் சேனலுக்காரெல்லாம் இருக்கா, என்னை பேட்டி எடுக்க சொல்லிட்டா அவங்கள்ட்ட வந்து எடுக்க மாட்டேன்னா எனக்கு பத்து கேமரா வாங்கிட்டு நானாவது பேசிக்கிட்டே இருக்கேன், பேசிக்கிட்டு உன்னை பற்றி வாழ்த்தி ரெண்டு பேசுகிறேன் அப்படின்னு பாப்பிள்ள.
நானே நானே பேசிக்கிறேன்.
வேற என்ன செய்ய முடியும் அவரால்? பாவம் நல்ல மனுஷன்.
ஆமாம், அந்த மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் ஒரு சிறுத்தை குட்டியை சில பேர் ரோசம்லாம் இருப்பாங்க, அவங்க நெருடலாம் இருக்கும்.
ரோசம் உள்ளவங்க இருப்பாங்க.
நம்ம வேலை பார்க்குறோம், நம்ம போஸ்டர் ஒட்டியிருக்கோம், நம்ம வந்து சூரத்தில் சூரன் மரம் எழுதியிருக்கோம்.
என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா ரோசம் உள்ளவங்க?
எங்கே எழுச்சி மாநாடு நடந்துச்சுன்னா சென்னை நடக்க கூட்ட கூட்டத்துக்கு தென்காசி திருநெல்வேலி முழுக்க உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்கோம். நம்ம எங்கே நடந்தாலும் விளம்ப சூழல் மரத்தை விசிக்கு அடிக்க ஆளே கிடையாது.
ம்
அப்படி இருக்கும்போது நம்மளுடைய உழைப்பு முழுக்க வீணாக்கி ஆதாம் அர்ஜுனா போய் கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னா அப்படின்ற கோபத்துல கட்சியில ரெண்டா உடையிறதுக்கு திட்டமிட்டு பி பிஜேபியில அனுப்பப்பட்ட ஒருத்தர் தான் இந்த ஆதவ் அர்ஜுனா. அப்படி இருந்தா அண்ணாமலை புகழ் வராங்க.
ஆஹா
அண்ணாமலை புகழ்ந்துக்கு அண்ணாமலையுடைய உழைப்பு பாராட்டக்கூடியவங்க பேசுறாங்க. அண்ணாமலை உழைப்பு யாருங்க பாராட்டுவான்?
திருமாண்ணன் தான். எங்க வீடியோ பார்க்கலையா நீங்க? நாங்கள் பார்த்தோங்க இணையதளத்தில், அண்ணன் திரும்ப நடக்க என்ன, அண்ணாமலையை பார்க்க என்ன, கட்டி பிடிக்க என்ன சந்தோஷம் என்ன, ஏ அப்பா ஏ டீமும் பி டீமும் ரொம்ப சந்திச்சுக்கிறாங்க.
ஆ அந்த பே பேசுறாங்க.
ஆமாங்க, காங்கிரஸ் முக்து பாரத்னு ரெண்டு பேரும் முடிவு எடுத்தாங்க.
ம்
அண்ணாமலை அங்கே பிஜேபி முடிவு எடுத்து காங்கிரஸ் முக்து பாரத், காங்கிரஸ் இல்லாத இந்தியா உருவாக்கும்னு.
அதே மாதிரி
இவர் தான் தலைவர் தான் முடிவு எடுத்தார், காங்கிரஸ் இல்லாத அணியை உருவாக்கும் இந்தியாவில்னாரு.
ம்
கரெக்டு தானே? அப்போ ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருக்காங்க.
ஒன்று சேர்ந்துருவாங்க. அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. இப்போ ஆதாம் அர்ஜுனா உள்ள சேர்த்து வெளியில போகிற போன உள்ள தூக்கி விட்ட மணிக்க ஆதாம் அர்ஜுனா மூலமாக பிஜேபி வந்து
கட்சிக்கு இந்த வட்டம் ரெண்டு சீட்டு வாங்கினதுக்கு எலெக்ஷனுக்கு வந்து ரெண்டு மூணு சீட்டு வாங்கினாலும் அதுக்கான தேர்தல் செலவுகளை அவரே பார்த்துக்கிடுவாரு.
அப்படிதான் சொல்லியிருக்காங்க. அப்படிதான் டீலிங்கா
அவர் கட்டத்துக்கு மேலே கத்தி கட்சியை அவரே பார்த்துக்கிடுவாரு. ஆமாம், கட்சியை அவரே அடமான வச்சிட வேண்டியதான். தொண்டர்கள் பாவம் சோறு விளம்பரம் எழுதி எ தமிழை வா வா எழுச்ச தமிழா வா போஸ்டர் விட்டு செத்து போக வேண்டியதான். இந்த போஸ்டர் விட்டுற தொண்டைங்க அட்லீஸ்ட் வார்டு கவுன்சிலர் கேட்பாங்களா எப்படி கட்சியில்?
அது கொடுத்ததான் திமுக அதையும் பிடிங்கி நின்று போயிடும். ஐயா அதோட பெரிய கொடுமை
அது அதுவும் ஆறு சீட்டு ஒதுக்கீடு பண்ணி அதில் அவங்க பாதி வந்துடுறாங்க.
அவங்க பிடிங்கிறதாங்க. என்னத்த சொல்ல, பாவம் தான் அவங்க நிலைமை.
ஆமாம், இப்படியா இருக்கு. எல்லா இடங்களிலும் விசிகாவுடைய புகழ் பறந்துக்கிட்டே இருக்கு. நாங்கள் ஏன் அடிக்கடி விசிகாவை சீன்றோம் அப்படிங்கிறது தொண்டர்களுக்கு சில நேரங்களில் கோபத்தையும் எரிச்சலையும் ஏற்படுத்தலாம்.
ம்
நிதர்சன உண்மையை புரிஞ்சுக்கோங்க. உங்கள் தலைவர் உங்களுக்கு ஒரு நாளும் உள்ளாட்சி தேர்தலில் கூட போட்டியிடறதுக்கான வாய்ப்புகளை தரப்போவதில்லை. அப்படியே கொடுத்தாலும் அந்த பகுதி எந்த அது சம்பந்தப்பட்ட ஆட்கள் நிற்க முடியுமா, அங்கே தான் கொடுப்பார். சரிதானா?
ஆமா,
இப்போ நீங்கள் பொது தொகுதி வர்றதுக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லி கேட்ட குரூப் தான் திமுக. அதை நான் சொல்லலை, வன்னியரசும் சொல்லியிருக்காரு.
பன்னீர்செல்வம் பதிவு பண்றாரு.
நாங்கள் சொல்லலை, ஆரம்ப காலத்தில் பாமகவும் தி திமுகவும் சேர்ந்து தான் எங்களுடைய கட்சி அலுவலகத்தை உடைச்சது, எங்களை துன்புறுத்துனாங்க, எங்களை அடித்தாங்க, காவல்துறை வழக்கு பதிவு பண்ண வச்சாங்க. நாங்கள் சொல்லலை, சொல்லியிருக்காரு.
உங்க தலைவர் தான் சொன்னார்.
நாங்கள் சொல்லலை காங்கிரஸ் கூட கூட்டணி நிற்க மாட்டோன்னு, அவர் தான் சொல்லியிருக்காரு. அப்போ அவருடைய வாழ்க்கையோட ஸ்ட்ராட்டஜி, அந்த பயணங்களை பார்த்தீங்கன்னா முன்னுக்கு பின்ன முரணாக இருக்குது, குண்டும் குழியுமா இருக்குது, ஏத்த இறக்கமாக இருக்குது, புற பிராடாக இருக்குது. அதனாலே சிறுத்தை குட்டிகள் ஏமாந்து போகாதீங்க. விழிப்புணர்வு பெற்று வர்றீங்க, அந்த விழிப்புணர்வு சக்தியை, உழைப்பை உங்கள் வாழ்க்கைக்கு பயன்படுத்துங்க. அட்லீஸ்ட் அரசியலுக்கு எந்த கட்சியுமே பிடிக்கலனாலும் தனிப்பட்ட வாழ்க்கையில முன்னேறுங்க. இந்த மாதிரி ஃப்ராடுகள் நம்பி ஏமாறாதீங்கிறதுக்கு தான் விசிக்காக தொடர்ந்து நம்ம போடுறோம். ஆக மொத்தம் இந்த ரெட்டிகார் இப்போ எம்பி ஆயிரம் அப்போ
மீண்டும் ஆமா, ஆக்கிறான் திமுக விட்டுருவாரா?
ரெட்டி இல்லா ரெட்டி இல்லா சாதி ஒழிப்பு
ரெட்டிலா விட்டுருவாரா? இந்த பக்கத்துல ஒரு ரெட்டி இருக்காரு பிஜேபியில், அவர் பேர் அமர் பிரசாத் ரெட்டி.
அமர் பிரசாத் ரெட்டி.
அந்த அங்க ஒரு ரெட்டி, இங்க ஒரு ரெட்டி, ரெட்டியா தான் இருக்காங்க.
அந்த அதை விடுங்க, இந்த ஒரு ரூபா நோட்டெல்லாம் பதுக்கி வச்சிருந்தாங்களா அதிமுக ஆட்சி காலத்தில்? ஒரு ரெட்டி பிடிச்சாங்களா அந்த ஒருத்தன் சட்டை கிட்ட விடாம ஏதோ ரெட்டி ரெட்டின்னு மாப்பியா ரெட்டின்னாங்க.
மணல் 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 ஆமா ஆமா, அவன் ரெட்டி தானே, அது ரெட்டி தான்.
அப்போ அது ரெட்டி. ஏ பூரா இப்படி பண்ணுதாங்களா?
ஐயோ,
அப்போ ரெட்டிகார் ரெட்டிகார் மாநாடு.
ரெட்டியார் மாநாடு வேறு நடத்துறாங்க திமுக கட்சிக்காரன் நேரு ரெட்டி ரெட்டி தான், அவள் தான் எல்லாம்.
அப்புறம் நாட்டில் ரெட்டி ஆட்சி நடக்கு. அப்போ போச்சு போ, நாடார் எங்க, தேவர் எங்க, கவுண்டர் எங்க, பூரா பேரும் ஏமாந்தாங்க போ.
ஆ, யாரும் இல்லை.
அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.
நன்றி.